இன்றைக்கி நம்ம கோதுமை மாவை பயன்படுத்தி நல்லா சாஃப்டான புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த புட்டு வந்து சாப்பிட்றதுக்கு மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாரத்தில் ஒரு டைம்னாலும் இந்த மாதிரி கோதுமை புட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க, அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. First இப்போ கோதுமை புட்டு செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை இப்போ மீடியமாக வச்சுட்டு இந்த மாவை இப்படி கைவிடாமல் வறுத்து விடுங்க. இந்த கோதுமை மாவை நல்லா இப்படி வறுத்துட்டு புட்டு செய்யும்போது புட்டோட வாசனை நல்லா அருமையாக இருக்கும். மாவோட பச்சை வாசனையும் போயிடும். அதனால இந்த மாதிரி கோதுமை மாவை நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ மாவு வறுக்கும் போதே ஒரு நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மாவை கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா பொறுக்கிற சூடு இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு ஒரு அகலமான தட்டில் இப்படி கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. மாவு ஆறுனதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்துட்டு மாவு பிசையணும். இப்போ மாவு நல்லாவே ஆறி வந்துருச்சு. இதுக்கப்புறமா இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறமா நான் கால் கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. கையில் தொட்டு பார்த்தோம்னா பொறுக்கிற சூடு இருக்கணும். இந்த மாதிரி சூடான தண்ணி வச்சு லேசாக அப்பப்போ மட்டும் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. எடுத்ததுமே அதிகமான தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து புட்டு அவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வராது. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு எனக்கு கால் கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி வந்து கரெக்டான அளவாக இருந்துச்சு. இப்போ மாவெல்லாம் நான் பிசைஞ்சிட்டேன். கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். புட்டு மாவு பிசையும் போது எப்போதுமே இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி பயன்படுத்துங்க. அப்போ புட்டு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து பிசைஞ்சு எடுத்த மாவை ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு அரைக்கும் போது மிக்சி அப்பப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூணு டைம் மட்டும் சுற்ற விட்டு எடுத்துக்கோங்க. அதிக நேரம் சுற்றுச்சுன்னா மாவு வந்து களி களியாக போயிடும். இப்போ வந்து புட்டு வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுமே இட்லி தட்டு வச்சுட்டு ஒரு ஈரம் இல்லாத வெள்ளை துணி சேர்த்துக்கோங்க. துணி வந்து ஈரமாக இருந்ததுன்னா அப்போ புட்டு மாவு உங்களுக்கு ரொம்ப களி களியாகிடும். இது வந்து கோதுமை மாவுன்றனால ஈரம் இல்லாமல் ஒரு வெள்ளை துணியை விரிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாவை சேர்த்துட்டு இப்படி கை வச்சு லேசாக பரப்பி விட்டுருங்க. இப்போ இந்த மாவுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து வேக வைக்கும்போது இந்த புட்டோட வாசனை ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா இந்த துணியோட நாலு பகுதியும் எடுத்து இப்படி மாவை மூடி விட்டுருங்க. இதுக்கப்புறமா இட்லி பாத்திரம் மூடி போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்துலேயே இந்த புட்டு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ வந்து நான் பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த புட்டு எப்படி வெந்திருக்குன்னு மூடி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பத்து நிமிஷம் நல்லாவே புட்டு வெந்து வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மாவை எடுத்து கையில் இப்படி அமுக்கி பாருங்கள். அமுக்கி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த புட்டை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க.
இந்த புட்டு வேக வச்ச துணியுமே பாருங்கள், நல்லா காஞ்சி போய் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் வந்து துணியில் கொஞ்சம் கூட உங்களுக்கு புட்டு மாவு ஒட்டாமல் ரொம்பவே அருமையாக வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து இந்த புட்டெல்லாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த துணியை காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட இந்த புட்டு மாவு துணியில் ஒட்டவே இல்லை. இப்போ புட்டு நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. கெட்டிகள் எதுவும் இருந்தால் அதை ஸ்பூன்லேயே இப்படி உடச்சி விட்டுருங்க. இப்போ புட்டு சூடாக இருக்கும்போதே அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இது கூடவே நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் இனிப்பு எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி புட்டு சாப்பிடும்போது நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் மீதம் இருக்க நல்லெண்ணெயுமே சேர்த்துட்டு இந்த புட்டை நல்லா கலந்து கொடுத்துட்றேன். நல்லெண்ணெய், இந்த நாட்டு சக்கரை, தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு புட்டு செஞ்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டு நீங்கள் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சாஃப்டான கோதுமை மாவு புட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.